நீங்க கண்ணு மட்டும் மூடிட்டு அவர் பேச்சை ஒரு தடவை கேட்டீங்க அப்படின்னா, இவர் வந்து அந்த முதல் மாநாடு கூட்டம் நடந்துச்சு வீசாலை, விக்கிரவாண்டி வீசாலையில பே அங்க பேசுற பேச்சா, இல்ல அதுக்கு அடுத்து அவருடைய கட்சி பூத் ஏஜென்ட் மீட்டிங் அது இதுன்ட்டு ரெண்டு மூணு மீட்டிங் போட்டாப்புல, அந்த மாதிரி அவருடைய கட்சி நிர்வாகிகளுக்கான கூட்டத்துல பேசின பேச்சா, இல்ல ரெண்டாவது மாநாடு மதுரையில பாரபத்தியா அங்க மதுரையில ஒரு மாநாடு போட்டார்ல ரெண்டாவது மாநாடு, அந்த மாநாட்டுல பேசுற பேச்சா, இல்ல அந்த காஞ்சிபுரம் அந்த இதுல ஜேபிஆர் காலேஜ் யூனிவர்சிட்டியா அதுக்குள்ள இண்டோர்ல ஒரு மீட்டிங் போட்டாரு காஞ்சிபுரம் மக்களை சந்திக்கிறேன் அப்படின்ட்டு.
ம். வீசாலையா? ம். நிர்வாகி. ம். மதுரை. ம், ம். ஆமா. ம். ம்.
அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில பேசினாரு. இப்ப இது இந்த ஸ்பீச்சை நிர்வாகிகள்கிட்ட பேசின பேச்சை கண்ணை மூடிட்டு கேட்டீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவர் எந்த இட பல இடங்கள்ல பேசினாரு, அதுக்கப்புறம் டூர் வேற பல பல இடங்களுக்கு விஜயம் செய்தார் இல்லையா, அந்த அதுல பேசினது நாமக்கல்ல பேசியிருக்கிறாரு, திருச்சியில பேசியிருக்கிறாரு, அங்க பேசியிருக்கிறாரு, பல இடங்கள்ல.
ஆமா. ம். கரூரை விட்டீங்க.
க கரூர்ல பேசும்போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் அங்க அந்த அது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும், கொஞ்சம் டிஸ்டர்ப்டா இருப்பாரு, அதனால அதை விட்டுட்டேன் கரூரை. ஈரோடு பேசின பேச்சு அதான் சொன்னோம், இதுல எங்க வேணாலும் அவர் பேசியிருக்கலாம், எந்த பேச்சாவும் நம்ம எடுத்துக்க முடியும்.
ம்.
அடுத்து அவர் பேச போற இடங்கள்ல எந்த இடத்துல பேசினாலும் இந்த மாதிரி தான் இருக்க போகுது.
இதே தான் இதே தான் பேசுவாங்க.
அதனால என்னன்னா அவருடைய பேச்சு தொனி, பேச்சு நடை, அப்புறம் அந்த கான்டென்ட், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேமா சிமிலரா இருக்கு.
ம்.
அப்படியே இந்த இடமா இருக்கலாம், இந்த இடமா இருக்கலாம், இந்த இடமா இருக்கலாம். ஆனா பாருங்க, இப்போ மதுரை மதுரை என்ற நம்ம வீசாலை மாநாடு நடந்துச்சா, அது நடந்து இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ம்.
அவர் கட்சி ஆரம்பிச்சு இப்போ ரெண்டு வருஷம் ஆகி போயிடுச்சு, ஆக போகுது.
ஆயிடுச்சு. ம். ம்.
எவ்வளவோ விஷயங்கள் நடந்துருச்சு, அரசியல் ரீதியா நடந்திருக்கு, பல விஷயங்கள் நடந்திருக்கு, நாட்டு மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. கட்சிகளுக்குள்ளேயே இவர் யாரை எதிர்க்கிறாரோ, இல்லை யார் இவருக்கு ஆதரிக்கிறாங்களோ, யார் இவருக்கு அழுத்தம் கொடுக்குறாங்களோ, அந்த கட்சிகளுக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. இவர் கட்சிக்குள்ளேயும் பல விஷயங்கள் நடந்துருச்சு, இவரை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் பல நடந்துருச்சு. இது எதுவுமே இவர் எந்த பேச்சிலையுமே ரிஃப்ளெக்ட் ஆகல. இப்ப கடைசியா இப்ப பேசின இந்த பேச்சுலையும் பாருங்க என்ன நடந்திருக்கு, அதாவது வெளி உலகத்துல உலகத்துல என்ன நடக்குது அப்படின்றது எதுவுமே அவருடைய பேச்சுல ரிஃப்ளெக்ட் ஆகல. ஒரே ஒரு தான் சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா, திமுக எதிர்ப்பு.
திமுக எதிர்ப்பு.
இப்போ இதுல கொஞ்சம் அதுல மாடிஃபை பண்ணி திமுக எதிர்ப்பு, அப்புறம் ஊழலை எதிர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை அப்படி லேசா சொல்றாரு, கொண்டு வர்றாரு.
ஊழலை பத்தி. ம். ம்.
அதுவுமே கூட வெளிப்படையா பேச பேசல, அதிமுகவை எதிர்க்கிறேன் அப்படின்ட்டு பேசல.
ஆனா அதை அது இருக்கிறாரு அப்படின்றது நமக்கு புரியுது. பாஜகவை எதிர்ப்பதற்கு பல காரணங்கள் இருக்கு அவருக்கு. அப்படி இருந்தாலும் அதை அதை கடந்து போறது மாதிரி தான் இருக்கு, அல்லது அது எதிர்க்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படித்தான் இருக்கு. இன்னுமே அவர் குவிஸ் காம்படிஷன் மாதிரி தான் நடத்திக்கிட்டே இருக்கிறார். கவுன் பனேகா குரோர்பதி அப்படின்றது மாதிரி அந்த கேள்விகள் கேள்வியை நம்மளா தான் புரிஞ்சுக்கிட்டு நம்மளா பதில் சொல்லிக்கிறணும் அப்படின்றது மாதிரி தான் இருக்கு. அவர் இன்னும் வெளிப்படையா பேசினார்னா நல்லா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
கூட்டணிக்காக இது மாதிரி மலுப்பலா பேசிட்டு இருக்காரா?
கூட்டணியா?
அதிமுக கூட bjp கூட வைக்கலாங்கிறதுக்காக.
இல்ல, அதிமுக கூட கூட்டணிய அதுல இப்ப அதாவது vijay மேல பல குறைகளை நீங்க சொன்னீங்கன்னாலும் அவருக்கு துணிச்சல் இல்லை, அது இல்லை, இது இல்லை, ஓடி போயிட்டாரு, பேசாம இருந்துக்கிறாரு, அவர் கூண்டு அந்த இதுக்கு கூட்டுப்புழு மாதிரி அதுக்குள்ளேயே அவருக்குள்ளேயே சுருங்கிக்கிறாரு அப்படிலாம் பல விஷயங்கள் சொன்னாலுமே கூட இந்த அழுத்தத்துக்கு அடிபணியாதது, அதாவது பாஜக கண்டிப்பா அவரை நிர்பந்திச்சிருக்கு.
ம். ம். ம்.
அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே வெளிப்படையா தெரிஞ்ச விஷயம்.
எல்லாருக்கும் தெரியும். ம்.
அதிமுக கூட்டணிக்குள்ள வரணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம், அழுத்தம், ஃபோர்ஸ்
ம். அவரே சொன்னார்ல, அழுத்தம் கொடுக்கறது.
சொல்லிட்டு அதை புரிஞ்சுக்க விட்டுட்டாரு. அதான் குயிஸ் மாதிரி தான் சொல்லிட்டு அப்படியே வேற அழுத்தம் மக்களுக்கு அப்படின்ட்டு போயிட்டாரு.
ம். ம்.
ஆஹ் அழுத்தம் இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக அப்படியே நூல் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஊயிங், அதாவது அவரு நம்ம பக்கம் வந்துருவாரா வந்துருவாரா அப்படின்ட்டு இழுத்துக்கிறதுக்காக பல விதமான தாஜா பண்ணி அவரை பண்ணி இதை பண்ணி அதை என்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க.
எப்படியாச்சும் இழுத்துடலாம்.
அதாவது மிரட்டலுக்கும் அடிப்பணியில ஆஹ் அவருக்கு ஆஹ் அவரு அவரை தாஜா பண்ற அந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா கஜோலி, அதுக்கும் அவர் அடிப்பணியில.
பணிவுக்கும்.
ரெண்டையும் தாண்டி அவர் வந்து ஃபர்மா நிற்கிறாரு அப்படின்றது I think we should appreciate. அதாவது அவருக்கு கொடுக்க வேண்டிய கிரெடிட்டை கண்டிப்பா நம்ம கொடுக்கணுங்க. vijay இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் இல்லை, இந்த ஒரு முடிவை பொறுத்த மட்டும் இல்லை, ஆஹ் பாராட்டப்பட வேண்டிய முடிவு. அவருடைய துணிச்சலை இந்த விஷயத்துல நம்ம பாராட்டுறோம்.
சரிப்பா, இப்போ வந்து எல்லா vijay கலந்துகிட்ட கூட்டம், நிர்வாகிகள் மீட்டிங் எல்லாத்துலயுமே ஒரே மாதிரி தான் பேசுறாரு அப்படின்னு சொன்னீங்க.
எல்லாம் ஆமாம் ஆமா ஆமா ஆமா
அவர் வேற என்ன இப்போ வந்து திமுகவை குறை சொல்லணும்னா அவங்களுடைய ஊழல், அவருடைய குறைகளை சுட்டி காட்டி தான் பேச முடியும். இதை தாண்டி அவர் என்ன பேசணும்னு சொல்லி சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, நான் எதையும் தாண்டி எல்லாம் பேசணுன்றதெல்லாம் நம்ம சொல்லலை.
ம்.
அதை நான் முதல்லயே சொன்னேன். இந்த கடந்த ரெண்டு வருடங்கள்ல நாட்டுல எவ்வளவோ விஷயம் நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அரசியல் களத்துல எவ்வளவோ மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த அரசியல் களத்துல இறங்கி குதிச்சிருக்கக்கூடிய அந்த கட்சிகள், கூட்டணிகள், இதுகளுக்குள்ள எவ்வளவோ விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. தாவேக்காவுக்குள்ளேயே எவ்வளவோ கூட்டணின்னா கட்சி விரிவடையுதா, பெருசாகுது, அதை வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரணும்னு பாக்குறாங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது எத்தனையோ குற்றச்சாட்டுகள் உள்ள வந்துச்சா?
ம்.
பணம் வாங்கிட்டு பதவியை கொடுக்குறாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சா?
ஒரு ம்.
அப்புறம் வேலை செய்யறவங்களுக்கு பதவி கிடைக்க மாட்டேங்குது, புதுசா வர்றவங்களுக்கு, வேற கட்சியில இருந்து வர்றவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பெரிய பெரிய பதவிகளை தூக்கி கொடுத்துட்றாங்க.
ஒரு கிடைக்கல. ம்.
அவங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிற குற்றம்.
இதுல வந்த வந்த போன வந்தவனுக்கெல்லாம் பதவி கிடைச்சிருது.
ம்.
ஏற்கனவே இருந்து உசுரை கொடுத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பிரமாணிக்கமா ஃபெய்த்ஃபுல்லா இருக்கக்கூடிய அந்த ரசிகர்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்ற அதெல்லாமே இருக்கா?
ம்.
இவ்வளவு இருந்துமே அதை கூட அவருடைய பேச்சுல லேசா சுட்டி காட்டுறாரு. போற போக்குல அந்த ஒற்றுமை அப்படின்றத பத்தி சொல்லும்போது சொல்றாப்புல.
ஒற்றுமை.
ஸோ அவருக்கு அந்த அவேர்னஸ் எல்லாம் இருக்கு. இவ்வளவு நடந்தும் அவருடைய பேச்சுல இது எதுவுமே வெளிப்படலைன்ற.
ம்.
அதாவது அவரு இந்த ஊழலை பற்றி பேசுறாரு இல்லையா, அதுக்கு நீங்க புள்ளி விவரங்களை கொடுத்து அப்படியே மக்களை திணறடிக்கணும் அப்படின்லாம் நான் எதிர்பார்க்கல.
ம்.
ஆக்சுவலா அது வந்து ஒரு வேஸ்டான எக்ஸசைஸ் தான், புள்ளி விவரங்களை கொடுக்கறது.
ம்.
அது ஏன்னா நாலு அறிவுஜீவிகள் வேணா அதை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த படிச்சவங்க கொஞ்சம் பேரு, நான் பாத்தியா இத்தனை கோடி ஊழல், அத்தனை கோ இத்தனை கோடி இல்லை, இத்தனை ஆயிரம் கோடி ஊழல், இத்தனை லட்சம் கோடி ஊழல்.
ம்.
ஏன்னா இப்ப லட்சம் கோடின்றது வந்து சாதாரண விஷயமா போயிடுச்சு.
சாதாரணமா போயிருச்சு. ம்.
சின்ன பசங்க கூட லட்சம் கோடியை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அத்தனை அவ்வளவு கோடிகளை பத்தி புள்ளி விவரங்கள் கொடுக்கறது கொடுத்து பேசலாம். அது ஒரு சின்ன ஒரு ஒரு குரூப்பை டார்கெட் பண்ணி அவங்களுக்கு ஒரு பேசு பொருளாக இருக்கும். அவங்க சில பேர் சிந்திக்க கூட செய்யலாம், இத்தனை இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஊழலா அப்படின்ட்டு.
ம்.
சில பேர் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஊழல் பண்ணியிருக்கானா ஆஹா அப்படின்ட்டு அந்த பிரமிப்பும் இருக்கலாம். எல்லாமே இந்த மனநிலையை பொறுத்துங்க.
ம்.
இது என்ன இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பண்பாட்டு சூழல் அப்படி இருக்கு. அது அதுதான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா சாதாரண மக்கள், கிராமத்து மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கையில இந்த மகா ஊழல்கள் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு, எப்படி அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றத பேசணும்.
ம். ம். ம்.
ஏதாவது ஒரு கேஸ் ஸ்டடியை சொல்லணும். ஒரு தனிப்பட்ட நபர் இந்த பாருங்க இந்த ஊர்ல இந்த இந்த இதுல இப்படி நடந்திருக்கு அப்படின்றதாவது சொல்லணும்.
ம். சொல்லு. ம்.
அப்பதான் நான் என்னுடைய வாழ்க்கையில அதை பொருத்தி பார்க்க முடியும்.
ம்.
அந்த மாதிரி செய்யும் போதுதான் அது வாக்கா, நிச்சயமா வாக்கா வரும். பாரு நம்ம இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கோம், ஆனா அதுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த பாதிப்பு அவங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறத ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். அந்த விஷயத்துலதான் நான் பார்க்குறேன் இந்த vijay கேம்பெயின் அவருக்கு அந்த பேச்சுகள் எல்லாம் எழுதி கொடுக்குறவங்க
ம்.
ஒரு ஒரு ரொம்ப குறுக்கே போயிருக்கிறாங்களோ, ஒரு கண்ணை கட்டி அந்த குதிரைக்கெல்லாம் அந்த கண்ணை கட்டி விட்டுருவாங்களா மாட்டுக்கு, அந்த மாதிரி ஒரே ஒரு பாயிண்ட், ஒரே ஒரு பார்வை, ஒரே ஒரு திசை, ஒரே ஒரு கொள்கை.
லாடம் கட்டி விட்டுட்டு அப்படியே போற மாதிரி.
இது எப்படின்னா நம்ம பாஜக modi ஐயா எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, ஒரே நாடு ஒரே தேசம் ஒரே வாக்கு, அந்த அந்த ஒரே ரேஷன் அப்படின்ற மாதிரி இது வந்து ஒரே அஜெண்டா, ஒரே பேச்சு, பேச்செல்லாம் மாறுறதே கிடையாது.
ம்.
இது இதுல இருந்து வீசாலையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சொன்னா சொன்னதுதான், ஒரே பேச்சு தான்.
மாத்து
ஆமா, திமுக எதிர்ப்பு.
ம்.
அது இப்போ என்ன கொஞ்சம் ஃப்ரேசஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறார், தீய சக்தி அப்படின்னு ஒரு புதிய கண்டுபிடிப்பு.
ம்.
அப்புறம் இது வந்து அண்ணாதுரை வேற இப்போ உள்ள இழுத்துக்கிட்டு வர்றாப்புல.
இழுத்தாமா.
அண்ணாதுரை அவரு சொன்னதை செய்யணும் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. அவரு அண்ணாதுரை சொன்னதை தொண்டர்கள் செய்யணும், ரைட்டு.
ம்.
அண்ணாதுரை செஞ்சது நீ எப்பயா செய்ய போற, அந்த கேள்வி வருது இல்லையா?
நீங்க என்ன
அது அவர் செய்ய மாட்டார். ஏன்னா அண்ணாதுரையை விட பல மடங்கு பெரிய கவர்ச்சிகரமான ஆஹ் தலைவர் இவர் அப்படின்னு ஒரு பிம்பத்தை அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வியூக வகுப்பாளர்கள் கட்டமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதை அவரு நம்புறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப நீங்க சொன்னீங்க மக்களோட நேரடி பிரச்சனையை வந்து தாக்கி பேசணும், அவங்க உணர்ற மாதிரி பேசணும் அப்படிங்கிறீங்க.
இல்லை, நான் தாக்கி பேசுற பத்தியே சொல்லலைங்க, மக்கள் பிரச்சனைய வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்.
இல்ல தாக்கி இல்ல, அவங்களோட நேரடியா பாதிக்கக்கூடிய கொண்டு வரணும். அதை வந்து அவர் உணர்ந்தாதானே அதை பேச முடியும். அப்போ வந்து அவர் களத்துக்கு வந்தாதானே மக்களுடைய பிரச்சனையை பார்க்க முடியும்.
அப்ப அப்ப என்ன அவர் உணர்வு நிலையெல்லாம் கடந்து யோக சமாதி நிலையில போயிட்டாரா என்ன?
இல்ல என்ன அவரு இன்னும் அவர் மேலேயே தானே இருக்கிறார், உச்சத்திலேயே தான் இருக்கிறார், இன்னும் கீழே இறங்கி வரவே இல்லையே.
ஆமா ஆமா, பரவாயில்ல. இப்ப என்ன அப்படியே என் சைடு நீங்களும் வந்துட்டீங்க. அவருக்கு அவரு எப்படின்னா ஆஹ் ஒரு சிறைக்குள்ளதான் இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். பிம்ப சிறைக்குள்ள அவரை பற்றி அந்த ஜான் ஆரோக்கியசாமியும் மற்றவங்களும் ஆதவ அர்ஜுனாவும் அதில் சேர்ந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த ஆதவ அர்ஜுனா அது ஒரு தனி ட்ராக்கு, அதை பற்றி பேசுறதுன்னா த தனியாக ஒரு வீடியோ போடணும்.
ம்.
இப்போ இவங்க கட்டமைத்திருக்கக்கூடிய அந்த கல்ட், vijay கல்ட், அந்த கல்ட்டு சிறைக்குள்ள அவரை முடக்கி போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆக்சுவலாக vijay எனக்கு தெரிஞ்சு அப்படி முடங்கக்கூடிய ஆள் கிடையாது.
ம்.
ஆஹ் அவர் வந்து ஒரு ரிவோல்ட் பண்ணக்கூடியவர். அடுத்து எப்படின்னா அந்த அந்த அவர் எந்த அவர் யாருமே சிறைப்படுத்திடவெல்லாம் முடியாது, யார் அவரை காயப்படுத்தி அப்படியே அமைக்கிறவும் முடியாது.
ம்.
அவர் எல்லாத்தையுமே அப்படியே அதை ஒரு சேலஞ்சா எடுத்துக்கிட்டு அடுத்து மேலே மீ மீண்டு வரத்தான் செய்வார்.
ம்.
அது எல்லாத்தையுமே கடந்து வருவார். கடந்து வர்றதுன்னா ஒதுங்கி ஓடி போயிடல, ஆஹ் அது எதிர்த்து சேலஞ்சை ஃபேஸ் பண்ணி அடுத்து அப்படியே போகக்கூடியவர், ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவர்.
போராடி வருவார். ம். ம்.
ஆனா இந்த அரசியல்னு வந்த உடனே அங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு பிழை இருக்கு, ஒரு கேப் இருக்கு.
ம்.
பிழைன்றதை விட ஒரு இடைவெளி இருக்கு. அந்த இடைவெளி இருக்கு அவருக்கும் அந்த அரசியல் களத்துக்கும் இடையில ஒரு இடைவெளி இருக்கு.
ம்.
அவர் வந்து அவரை சுத்தி ஒரு அகழி இருக்கு, இந்த கோட்டையை சுத்தி அகழி இருக்கும் பாத்தீங்களா, அந்த அகழி இருக்கு அப்படின்றத அதை அவருக்கு அவரு உணரலையா, உணரக்கூடிய நிலையில அவரை வைக்கலையா, அல்லது இந்த மாதிரி அகழியே இல்லை, கோட்டையில தான் இருக்கும், இந்த கோட்டையில இருந்து நேராக அடுத்த கோட்டைக்கு நம்ம போக போறோம், அதுக்கு எல்லாத்துக்குமே ரோடு போட்டாச்சு, இது வந்து ஸ்பேஸ்ல எல்லாமே இது பண்ணியாச்சு, இந்த டெஸ்லா அவங்க கூட சேர்ந்து இதெல்லாமே ரெடி பண்ணிட்டோம், மக்கள் ஓட்டு போட்டாலும் சரி போடாட்டியும் சரி அப்படின்னு அந்த மாதிரி ஏதோ ஒரு கற்பனை கற்பனை உலகத்துக்குள்ள அவரை வச்சிருக்கிறாங்களோ ஒரு அப்படின்னு ஒரு ஹாலுசினேஷன் அப்படிப்பட்ட ஒரு நிலையில கொண்டு போய் விட்டுருக்கிறாங்களோன்னு தெரியல.
ம். ம், ம். ம். ஆள் மனசுல பதிய வச்சுட்டாங்களா? ம். ம்.
ஆனா எப்போல்லாம் அவரு இந்த யதார்த்த யதார்த்தம் அந்த யதார்த்தத்தினுடைய அந்த ஹார்ட் ரியாலிட்டி அது எப்போ அவருக்கு உரைக்குதோ அப்ப எல்லாமே அவர் வெஹிமெண்டா இருக்கிறாப்ல, ரொம்ப தீவிரமா காரசாரமா அதை வந்து எதிர்ப்பு பதிவு செய்யறாரு.
ம். ம். ம்.
அடுத்து அவருடைய தன் அடையாளத்தை உறுதி செய்யறாரு.
ம்.
அது சிறந்த உதாரணம் பாருங்க, இந்த சிபிஐ விசாரணைக்கு அவரை கூப்பிட்டாங்களா, அவர் போயிட்டு வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட அங்க என்ன நடந்துச்சுன்றது நமக்கு தெரியல, இருந்தாலும் அந்த விசாரணைக்கு போயிட்டு வந்தது.
ம்.
அது வந்து அவரு அவரு அவருக்கு அவர் அவர் மேல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதனுடைய விளைவு தான் நீ என்னை இந்த மாதிரி பண்ணிட்டீங்கல்ல, கூட்டணியே கிடையாது அப்படின்றதுல உறுதியா இருக்கிறாப் இல்லையா, அந்த உறுதி நெஞ்சுரம், அந்த மன உறுதி, வைராக்கியம், சங்கல்பம்.
ம். ம், ம். ம்.
இது modi அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்துவார், அந்த சங்கல்பம். இதெல்லாம் எப்படி அவருக்கு வந்துருச்சு பாத்தீங்களா? அவர் பாதிக்கப்படும் போது நேரடியா அவரு அவரை டச் பண்ணும்போது.
ம்.
இப்ப இதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப இது இந்த நீங்க சொன்னது மாதிரி இப்போ இவரு இந்த சூழல்ல இருந்து எப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, அதே மாதிரி மக்கள்கிட்ட போய் அந்த ஹார்ட் ரியாலிட்டி அவர் நேரடியாக எதிர்கொள்றாருன்னு வச்சுக்கோங்களேன். He should encounter.
ம்.
அந்த என்கவுண்டரிங் தான் அவரு அவருடைய கண்களை திறந்து விடும், அவருடைய உறுதியை இன்னும் இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணும்.
ம்.
அப்போ அதுதான் அவருடைய வெற்றிக்கு அடுத்த படியா இருக்கும், ஒரு உறுதியான படிக்கட்டா இருக்கும்.
ம்.
असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मा अमृतं गमय.